வணக்கம் நண்பர்களே. கவிஞர் பெருந்தேவி அவர்களின் அவன் கன்னத்தில் ஹைபிரிட் செல்வரளி பூக்கிறது என்ற கவிதை புத்தகத்திலிருந்து துயரங்களின் வகைகள் என்ற தலைப்பில் ஒரு கவிதை. சில துயரங்கள் ஒல்லியாக இருக்கின்றன, பாய்ந்து அடித்துவிட முடிகிறது. சில துயரங்கள் நான்கைந்தாக வருகின்றன, நம்மை தள்ளிவிட்டு நாற்காலியில் அமர்த்தி விடுகின்றன. சில துயரங்கள் நச்சுக்காற்றாக நுழைகின்றன. சில சாலையில் ஓடவிட்டு உதைக்கின்றன. சில பொறுப்பாக அடுத்தவை வரும் வரை கூட இருந்து கையளித்து விட்டு போகின்றன. எல்லாருக்கும் வருகின்றன பெரிய துயரங்கள், போர்கள், கொள்ளை நோய்கள். சிறிய துயரங்களை பார்த்து அவை தவறாமல் நகைக்கின்றன சமயத்தில். சிலரையே தேடி வருகின்றன பெரிய துயரங்கள். அவர்களை அலமாரிக்குள் அடைத்து பெரிய பூட்டாக பூட்டிவிடுகின்றன. அவர்களது கண்களின் மீது கரையான்களாக ஊர்கின்றன பொழுதுகள். யாரும் கவனிக்காத அலமாரிகள் அவை. யாராலும் திறக்கப்படுவதும் இல்லை. நன்றி.